ஒரு ப்ரெஷர் குக்கரில் குக்கர் நல்லா காய்ஞ்சதும் அதில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, கூடவே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து அதை ரெண்டத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு பச்சரிசியும் சேர்ந்து வறுபடும் போது ஒரு நல்ல வாசனை வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கலாம். பருப்போட கலர் மாறிடக்கூடாது, பார்த்து கவனமாக வறுத்துக்கோங்க. இதை நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இது ரெண்டத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது கூட நான் தண்ணி சேர்க்க போகிறேன். ஒரு கப் பச்சரிசி, அரை கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். ஸோ இதுக்கு வந்து அஞ்சு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்துட்டு நம்ம குக்கரை மூடி போட்டு ஒரு நாலு விசிலுக்கு இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போது குக்கரில் நாலு விசில் வந்தாச்சு. ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. பாருங்க, அரிசியும் பருப்பும் சேர்ந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு குக் ஆயிருக்கு. ஒரு பேனில் பேன் நல்லா சூடானதும் அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை நல்லா பொரிய விடலாம். மிளகு சேர்க்கும் போது சின்ன குழந்தைங்களுக்கு வாயில கடிபடும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த மிளகை நல்லா இடிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இது நெய்யோட சேர்ந்து நல்லா வறுபடும் போது மிளகுல அதிகமாக காரம் தெரியாது. இது நல்லா பொரிஞ்சதும் இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூட நான் ரெண்டு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கீறி சேர்த்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமா முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பொங்கலோட சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்மளோட ven pongal சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கீழே இருக்க எங்களோட கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க.